السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. قال الله تعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் குலஃபாயே ராஷிதான நான்கு கலீஃபா பெருமக்களின் மீதும் நபிமார்கள் உலமாக்களின் மீதும் நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், அத்தபகுல் தாபீன்களின் மீதும் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ் ஜல்ல சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஃபர் மாதத்தினுடைய முதல் வார ஜும்மா மஜ்லிஸிலே அல்லாஹ்வின் இல்லத்தில் அமர்ந்து அல்லாஹ் ரசூலுக்கு எதை பேசினால் கேட்டால் பிடிக்குமோ அதை பேசுவதற்காகவும் கேட்பதற்காகவும் நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். இது அல்லாஹ் நம்மின் மீது செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கிருபை. இந்த கிருபையை என்றென்றும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
அருமையானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக பொருளாதாரத்தை சேர்க்கும்படி இஸ்லாமிய மார்க்கம் கட்டளையிடுகின்றது. ஏனென்று சொன்னால், மனிதர்கள் பிறரிடம் கையேந்தி தனது சுய மரியாதையை இழக்கக்கூடாது என்றும் மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கம் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லையை வைத்திருப்பது போல பொருளாதாரத்தை திரட்டுவதிலும் ஒரு எல்லையை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. அந்த பொருளாதாரத்தை திரட்டக்கூடிய மனிதன் ஹலாலான முறையிலே சம்பாதித்து பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் கட்டளையும் கூட, நபிகளாரினுடைய வழிமுறையும் கூட. ஏன் இந்த தடை? ஹராமான வழியிலே பொருளாதாரத்தை சம்பாதிக்க கூடாது, ஏன் இந்த தடை என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆனால், மனிதனாகப்பட்டவன் எல்லையை மீறும் போது அதனால் மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்றனர். மக்களின் நன்மைக்காகவே இது போன்ற எல்லைகளையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கின்றான். வரையறைகளை மீறுபவர்கள் அவர்கள் மீது அல்லாஹ்வின் கோபம் அவன் மீது ஏற்பட்டு விடுகின்றது. இதனால் அந்த மனிதனுடைய பிரார்த்தனையும் நல்ல அமல்களும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த துவாவும் பிரார்த்தனைகளும் மறுக்கப்பட்டு விடுகின்றன. ஏன் மனிதனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதை பார்க்கும் பொழுது அந்த சம்பாத்தியம், பொருளாதாரத்தை திருட்டுவதற்கான அந்த சம்பாத்தியத்தை அவன் ஹராமான வழியிலே அவன் செய்தானே ஆனால் அவனுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. மனிதனுடைய வணக்க வழிபாடுகள் மிக மிக முக்கியமானது துவா, பிரார்த்தனை தான். ஏனென்றால் அல்லாஹ்வை நாம் வணங்குவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அல்லாஹ்விற்கு நம்முடைய கேள்விகளை பிரார்த்தனையின் மூலமாக, துவாவின் மூலமாக நாம் கேட்கின்றோம். அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வார இந்த சப்ஜெக்ட இந்த டாபிக்கை போன வாரம் பேசல. ஆனால் அந்த துவாவை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ள என்று சொன்னால் முக்கிய காரணமாக அங்கே வகிப்பது அந்த மனிதன் ஹராமான முறையிலே சம்பாத்தியம் செய்தால் அவனுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அது மாத்திரமல்ல, மக்கள் எல்லாம் பாதிக்கப்படும் போது மக்களில் சிலர் என்ன செய்யறாங்க, சமுதாயத்துல திருடுவது, கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, வட்டி வாங்குவது கொடுப்பது, லஞ்சம் வாங்குவது கொடுப்பது, மோசடி செய்வது, பொருளை பதுக்குவது, அளவை நிறுவைகளில் மனிதன் குறைவு ஏற்படுத்துவது, இது போன்ற குற்ற குற்றங்களில் மனிதன் ஈடுபடுகின்றான்.
இதனால் ஒட்டுமொத்த சமுதாயமும் பாதிக்கப்படுவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இன்னைக்கு நாட்டு நடப்பு என்ன? இந்த குற்றங்கள் அதிகமாக நடக்கின்றது. திருட்டு திருடுவது, பேங்கில் திருடுவது, ஏடிஎம்ல திருடுவது, அடுத்தவர்களை பொருளை அபகரிப்பது, மோசடி செய்வது, ஏமாற்று ஏமாற்றுவது, வியாபாரத்தில் மோசடி செய்வது, இது போன்ற குற்றங்கள் சமுதாயத்திலே அதிகமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இவைகளுடைய மூல காரணம் என்ன? மனிதன் தவறான முறையிலே ஹராமான முறையிலே சம்பாதிப்பதுதான் எல்லா தீமைகளுக்கும் அது ஆணிவேராக இருக்கின்றது. மனிதன் என்ன நினைக்கின்றான்? நமக்கு பணம் வந்தால் போதும், அது ஹராமா இருந்தா என்ன, ஹராமா ஹலாலா இருந்தா என்ன, பணம் நிறைய வேணும் என்ற உலக ஆசையின் மீது மனிதன் ஹவா கொள்வதால் அதனுடைய விளைவாக மற்ற அனைத்து குற்றங்களும் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருப்பதை நாம் செய்திகளின் மூலமாக, ஊடகத்தின் மூலமாக நாம் தினந்தோறும் தினந்தோறும் நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதை நாம் ஹதீஸிலே பார்ப்போமேயானால் சஹீஹுல் புகாரி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். يأتي على الناس زمان لا يبالي المرء ما أخذ منه أمن الحلال أم من الحرام. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று மக்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் இனி வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே முன்வைப்பு செய்திருப்பது இன்றைக்கு நிதர்சனமான உண்மையாக நடந்து கொண்டிருப்பதை நாம் கண்ணால் பார்த்து வருகின்றோம். ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்துல மனுஷன் வந்து தான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ஹலாலா ஹராமா என்று பார்க்கவே மாட்டான் அப்படின்னு ஒரு காலம் வரும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த அந்த நிகழ்வு இன்றைக்கு நிதர்சனமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இன்று நமது சமுதாயத்தில் நடந்து கொண்டிருப்பது ஒவ்வொருவர்களும் பல புதுமையான வழிகளில் மக்களை ஏமாற்றி சம்பாதித்து ஸ்தாபித்துக் கொண்டிருப்பது ஸ்தாபித்துக் கொண்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. எதிலையுமே எல்லாத்திலையுமே தவறான முறையிலே ஹரமான முறையிலே சம்பாதிப்பது, எல்லாவற்றிலுமே மோசடிகள் நடந்து கொண்டிருப்பது, ஹராமான பொருளாதாரத்தை மனிதன் ஏன் திரட்டுகிறான், அதற்கு என்ன காரணம் என்பதை நாம் பார்க்கும்போது, பொருளாதாரத்தை திரட்ட சொன்ன இஸ்லாம் அந்த பொருளாதாரத்தை திரட்டும் போது அல்லாஹ்வை பயப்படும்படி சோதிக்கின்றது.
மனிதன் பொருளாதாரத்தை அதிகமாக திரட்டுவது, ஹராமான முறையை திரட்டுவதற்கு முக்கிய காரணம் அல்லாஹ்வுடைய பயம் இல்லாதது ஒரு காரணமாக இருக்கின்றது. அந்த வரிசையிலே இந்த உலகத்தில் கூடிய சமுதாயத்தில் எல்லா சமூகமும், எல்லா அனைத்து சமூக மக்களும் தவறான முறையிலே சம்பாதிப்பதை நடந்து கொண்டிருக்கின்றது. அதுல முஸ்லிம் சமுதாயமும் இந்த ஹலால் ஹராம் பார்க்காமல் தவறான முறையிலே சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பவங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அருமையானவர்களே, இது ஒரு காரணம். அல்லாஹ்வுடைய பயம் இல்லை. அல்லாஹ்வுடைய பயம் இல்லாததால் தான் ஹராமான வழியிலே சம்பாதிக்கிறார்கள். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், மனிதனுக்கு இருக்கக்கூடிய பேராசை. நாம கஷ்டப்படவும் கூடாது, அதிகமாக பணமும் சம்பாதிக்க வேண்டும், அதிகமாக பொருளை நாம் பொருளாதாரத்தை நாம் ஈர்க்க வேண்டும் என்ற ஆசையும் மனிதனுக்கு இருக்கின்றது. இது இரண்டாவது காரணம். இந்த மனிதனுக்கு இந்த உலக வாழ்வு நம்மை தீமையான காரியத்துக்கு தூண்டவே செய்கின்றன. அதை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வின் வரம்புகளை மீறாமல் நடந்து கொள்ள மனிதர்கள் முயற்சிக்க வேண்டும். இதைத்தான் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு அழகாக எடுத்துக் கூறுகின்றது. அருமையானவரே, அருமையானவரே, இந்த உலகம் என்பது, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் நமக்கு ஆசை காட்டக்கூடிய ஒரு ஒரு அற்ப சுகம் என்பதை இந்த ஹதீஸில் தெரிய வருகின்றது. அது என்ன ஹதீஸை நாம் பார்க்கும் பொழுது, அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரிலே இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிம்பரின் மீது நின்று, ஒரு மிம்பர் மேல நின்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எனக்கு பின் உங்களுடைய விஷயத்தில் நான் அஞ்சுவதெல்லாம் பூமியின் அலுவலங்கள் உங்களுக்கு திரும்பிவிடப்படுவதைத்தான் நான் பயப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இந்த உலகமுடைய அழகையும் செழிப்பையும் இந்த ரெண்டு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய அழகும் இந்த உலகத்துடைய செழிப்பு, இந்த இரண்டும் நினைத்து உங்களை நான் பயப்படுகிறேன். ஏன்னா இந்த உலகத்தை மனுஷன் விரும்புகிறான், உலகத்தில் கூடிய அழகை விரும்புகிறான், இந்த உலகத்தினுடைய செழிப்பை விரும்புகிறான். இன்பமாக வாழ்வதற்கு அந்த மனிதனாகப்பட்டவன் ஹலால் ஹராமை பார்க்காமல் எப்படியோ பணம் வந்தால் சரி என்று அவன் பணத்தை பொருளாதாரத்தை திரட்டுகிறான். அவற்றிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்றாங்க, இந்த இரண்டிலே அந்த அழகு செழிப்புன்னு சொல்றாங்கல்ல, அவற்றில் முதலில் ஒன்றை கூறி பிறகு மற்றொன்றை இரண்டாவதாக கூறினார்கள். அப்போ அப்படி சொல்லும் பொழுது ஒரு நபித்தோழர் எழுந்துச்சு கேட்கிறாங்க. ஒரு நபித்தோழர் எழுந்துச்சு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, செல்வம் மனுஷன் வந்து பொருளாதாரத்தை திரட்டுறாங்க, அந்த செல்வத்தை கேட்கிறாங்க அந்த நபித்தோழர். யார் ரசூலுல்லாஹ், செல்வம் என்ற நன்மை தீமையை கொண்டு வருமா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் கேட்க நல்ல கேள்விதான் கேட்கிறாரு.
மனுஷன் வந்து சம்பாதிக்கிறான், செல்வத்தை திரட்டுறான், அந்த செல்வமும் நன்மையையும் தீமையும் கொண்டு வருமான அந்த மனுஷன் கேட்கிறான் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் மிம்பர் சொல்லி இருக்கும்போது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அங்கே அந்த சபையில் இருக்கக்கூடிய மற்ற நபித்தோழர்கள் எல்லாம் ஏன் ரசூலுல்லாஹ் மௌனமா இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய செய்தி வரப்போகுதோ அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அனைவரும் தன்னுடைய தலையின் மீது ஒரு பறவை இருந்தால் மனுஷன் அப்படியே நிற்பான். அப்படி அப்படி ஆடாமல் அசையாமல் மௌனமாக மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தமது முகத்திலிருந்து வேர்வை, ரசூலுல்லாஹ்க்கு வேர்வை கொட்டுது, அந்த வேர்வையை எல்லாம் ரசூலுல்லாஹ் துடைக்கிறாங்க. துடைச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க ஒரு மனிதர், அவர் என்னன்னு கேட்கிறாங்க, சொல்லப்படுகின்றது இவரெல்லாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்று பேர் சொல்றாங்க, செல்வம் ஒரு நன்மையா என்று மூணு பேர் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். செல்வம் ஒரு நன்மையா, செல்வம் ஒரு நன்மையா, செல்வம் ஒரு நன்மையா என்று மூன்று தடவை சொல்லிவிட்டு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உண்மையிலேயே நன்மையாக இருக்கும் ஒரு பொருள் நன்மையை தவிர வேற எதையும் கொண்டு வராதுதான். வார்த்தைகளை பாருங்க, அதுக்குதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு அடுத்து உதாரணம், அதாவது ஹராமான முறையில சம்பாதிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு ஒரு உதாரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல. என்ன சொல்றாங்க? மேலும் நீர்நிலைகளுடைய கரைகளில் தாவரங்கள் விளையும் போதெல்லாம் அவற்றை கால்நடைகள் மேய்கின்றது. மேய அவை அந்த கால்நடைகள் நச்சுத்தன்மையுடைய அந்த புற்பூண்டுகளையும் சேர்த்து தின்பதாலும் அதிகமாக தின்று விடுவதாலும் அவை அவற்றை வயிற்று நோயால் கொன்று விடுகின்றது அல்லது மரணத்தின் விளிம்பிற்கே கொண்டு போகின்றது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த ஆறு ஏரி குளம் குட்டை எல்லாம் அந்த அந்த வாரத்துல வந்து தாவரங்கள் வளர்ந்துருக்கும். கால்நடைகள் வந்து திங்கும் போது அதுக்கு தெரியாது எது நல்லது கெட்டது தெரியாது, அது எல்லாத்தையுமே தின்றோம். அதுல வெட்டு செடி இருக்கும், எல்லாம் தின்று கழிச்சு அந்த கால்நடைகள் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகக்கூடிய சூழல் ஏற்படுது. அதே மாதிரி மனுஷன் பொருளாதாரத்தை தீட்டும் பொழுது ஹலால் ஹராமினை பார்க்காமல் கண்மூடித்தனமாக அவன் சம்பாத்தியம் செய்தால் அது அவனை அழித்துவிடும் அப்படின்னு உதாரணமாக அந்த கால்நடையை ரசூலுல்லாஹி இந்த ஹதீஸ் அழகாக சொல்லுவாங்க. தொடர்ந்து சொல்றாங்க, பசுமையான நல்ல வகை தாவரங்களை காணக்கூடிய அளவுக்கு உண்பவற்றை தவிர அவை அவற்றை வயிறு நிரம்ப உண்டு சூரியனுடைய வெப்பத்திற்காக முன்னோக்கி நிற்கின்றன. பிறகு அந்த கால்நடை சாணம் போட்டு சிறுநீர் கழித்துவிட்டு செழித்தவுடன் மீண்டும் அந்த கால்நடை மேய்கின்றன. இவ்வாறு இவ்வாறே இந்த பொருளாதாரம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். அதை முறைப்படி முறைப்படி அதை அடைந்து, அந்த பொருளாதாரத்தை முறைப்படி அடைந்து அதை அல்லாஹ்வின் பாதையில் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் செலவிட்ட ஒரு முஸ்லிமுக்கு அந்த செல்வம் சிறந்த ஒரு தோழனாக இருக்கின்றது. அதை முறைப்படி அடையாதவன் உண்டும் வயிறு நிரம்பாதவன் போன்று ஆவான். அந்த செல்வம் மறுமை நாளில் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் அழகாக விளக்கம் சொல்றார்கள். இந்த ஹதீஸை நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால் இம்மை மறுமைக்குண்டான வெற்றியை இது இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, ஹராமான முறையிலே சம்பாத்தியம் செய்தால் அவனுக்கு உதாரணம் ஒரு கால்நடையை சொல்லிவிட்டு அருமையாக ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸில் விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஹலாலான முறையிலே பொருளை திரட்டி, பொருளை திரட்டுறது மட்டுமில்ல, அதை தான் மட்டும் வச்சுக்க கூடாது. அனாதைகளுக்கு செலவு பண்ணணும், ஏழைகளுக்கு செலவு பண்ணணும், அல்லாஹ்வின் பாதையிலே செலவு பண்ணணும். இப்படிப்பட்டவர்களுக்கு நன்மையை தரும். மாறாக தவறான முறையிலே சம்பாத்தியம் செய்து அதை சாப்பிட்டால், என்னதான் அவர் சாப்பிட்டாலும் அவர் வயிறு என்ன செய்யாது, நிரம்பாது, அவருடைய வயிறு நிரம்பாதை போன்று ஆவான் என்று அந்த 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 சஹாபி, அந்த ஒரு தோழர் கேள்வி கேட்டாங்க, பொருளாதாரம் நன்மையை தருமான்னு கேட்டாங்க. அவருக்கு சமுதாயம் இவ்வளவு விளக்கம் சொல்றாங்க. அவன் இந்த ஹதீஸின்படி நாம் சிந்திப்போமையானால், நாம் பொருளாதாரத்தை கேட்கும் பொழுது ஹலாலா ஹராமா என்பதை உணர்ந்து ஹலாலான முறையை சம்பாதிக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. இன்னொரு காரணம், அடுத்த காரணம் என்னவென்று சொன்னால், மனிதனுக்கு வந்து போதும் என்ற அந்த மனம் இல்லை. எனக்கு போதும், அல்லாஹ் தஆலா தந்த செல்வம் எனக்கு போதும் என்ற மனப்பான்மை இல்லாதது அவன் தவறான முறையிலே சம்பாதிக்க தூண்டுகின்றது. இதை பார்க்கும் பொழுது அகமது என்ற கிதாபிலே ரிவாயத் செய்யப்பட்ட ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன்னல்லாஹ யப்தலி அப்தஹு பிமா ஆயதாஹு வமன் ரலியல்லாஹு பிமா கஸமல்லாஹு லஹு பாரக்கல்லாஹு லஹு ஃபீஹி வவத்தஹு வமன் லம் யர்த லம் யுபாரிக் லஹு. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியாருக்கு கொடுத்த பொருளாதாரத்தில் சோதனை செய்கின்றான். யார் அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக் கொள்கிறானோ அவருக்கு அதில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுக்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்ததில் திருப்தி பெறவில்லையோ அதில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை எடுத்துகின்ற எடுத்து விடுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை அழகாக சொல்றார். இதை சிந்தித்து பார்க்கும் பொழுது, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு கொடுத்த செல்வம் போதும் என்ற அந்த எண்ணம் வேண்டும். அந்த எண்ணம் இருந்தால் ஹராமான சம்பாத்தியம் மனிதனுக்கு தானாக விலகிவிடும் என்று இந்த ஹதீஸ் அழகாக எடுத்துக் கூறுகின்றது.
அது மாத்திரமல்ல, இன்றைக்கு பணக்காரனாக இருப்பான், நாளைக்கு ஏழையாகுவான். இன்றைக்கு ஏழையாக இருக்கக்கூடியவன் நாளைக்கு பணக்காரனாக இருப்பான். மனிதனுடைய வாழ்க்கையின் வட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்றாவது அத்தியாயம் நூத்தி நாற்பதாவது வசனத்துல அந்த நாட்களை மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் தொடர் செய்திருக்கின்றோம் என்றும் கூறுகின்றார். போதும் என்ற மனப்பான்மை மனிதனுக்கு ஏற்பட வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஹதீஸாக ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. லைசல் கின அன் கஸ்ரத்தில் அரளி வலா கில்லல் கின கினன் நஃப்ஸி. வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அல்ல, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லியிருப்பது நமக்கு அழகான ஒரு பாடத்தை எடுத்துக் காட்டுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்திய சம்பாத்தியம் ஹராமான முறையிலே சம்பாத்தியம் செய்தால் அதிலிருந்து அவருக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளையும் நாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இன்றைக்கு வட்டி தொழில் செய்வது, அதுபோன்று தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் விபச்சாரத்தில் ஈடுபட வைப்பது, நிறைய குடும்பங்களுக்கு வறுமையை பயந்து என்ன செய்கிறார்கள், இது போன்ற தவறான செயலிலே ஈடுபடுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய தவறு என்பதை, இப்படி சம்பாதிப்பதினால் எவ்வளவு பெரிய தவறு என்பதை நாம் பார்க்கும் பொழுது, தீய சம்பாத்தியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரிலே இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. அருள்வளம் நீக்கப்படும். எப்படி அருள்வளம் அருள்வளம் நீக்கப்படுகிறது என்று சொன்னால், அந்த வியாபாரம் செய்ய செய்ய வேண்டும், அந்த வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. விற்பவரும் வாங்குபவரும் பிரியாமல் இருக்கும் வரை, விற்பவரும் வாங்குபவரும் பிரியாமல் இருக்கும் வரை வியாபாரத்தை முடித்துக் கொள்ளக்கூடிய உரிமை அந்த இரண்டு பேருக்குமே இருக்கின்றது. அந்த இரண்டு பேருமே உண்மையை பேசி குறைகளை தெளிவுபடுத்தியிருந்தால் அவர்களுடைய வியாபாரத்திலே அல்லாஹ் தஆலா அருள்வளம் பரக்கத்தை செய்கின்றான். குறைகளை மறைத்து பொய் சொல்லியிருந்தால் அவர்களுடைய வியாபாரத்திலே உள்ள அருள்வளத்தை பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நீக்கி விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கூறுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸை நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால் இந்த ஹதீஸிற்கு மாற்றமாகத்தான் வியாபாரிகள் நடந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இப்படி வியாபாரம் செய்தால் அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்து இல்லாமலும் ஆகிவிடுகிறான், அது ஹராமாகவும் ஆகிவிடுகின்றது. அவன் துவா செய்தாலும் அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் கிதாபிலே ரிவாயத் செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்களே, அல்லாஹ் தஆலா தூயவன், தூய்மையானதையே அல்லாஹ் தஆலா ஏற்கின்றான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டதையே இறை நம்பிக்கையாளர்களுக்கும் கட்டளையிடுகிறான் என்று கூறிவிட்டு இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் வரக்கூடிய யா அய்யுஹர் ருசுலு குலூ மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹன் இன்னனி பிமா தஅமலூன அலீம், தூதர்களே, தூய்மையான பொருள்களிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள், நல்ல செயலை நீங்கள் செய்யுங்கள், நிச்சயமாக நான் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் நன்கு அறிவேன் என்று வசனத்தில் அல்லாஹ் அருமையாக சொல்கிறார். தூய்மையான பொருளிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள் என்று சொல்லக்கூடிய விளக்கம் என்ன? நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும் என்ற அந்த விளக்கத்தை குர்ஆன் நமக்கு அழகாக தெரியப்படுத்துகின்றது. இதே அந்த ஹதீஸ்ல வந்து ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த ஆயத்தையும் உணர்த்தி காட்டுறாங்க, சூரத்துல் பக்கரா வரக்கூடிய நூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனம் அதையும் உணர்த்தி காட்டுறாங்க. அருமையானவர்களே, அது மாத்திரமல்ல, தவறான முறையிலே இன்னைக்கு பார்த்தா வட்டி முஸ்லிம் சமூகம் மட்டும் சமுதாயம் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய முழு சமூகமும் எல்லா மக்களும் அந்த வட்டியில தான் மூழ்கி இருக்கிறார்கள். அது உண்மையான ஒரு ஒரு நிகழ்வு தான். அதுல மாற்றுக்கிறது இடமில்லை, யாராலும் மறுக்கவும் முடியாது. அதை பார்க்கும் பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்கராவுல இருநூத்தி எழுபத்தி எட்டாவது வசனம், இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனம், இந்த ரெண்டு வசனத்துல அழகாக அல்லாஹ் சொல்லி கூறுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் பயப்படுங்கள். வதரு மா பக்கிய மின் ரிபா இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் வர வேண்டிய வட்டியை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் வசனத்தில் அழகாக சொல்றான். வட்டி கொடுப்பதும் வாங்குவதும் தவறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வயில்லம் தஃஅலு, நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி வ இன் துப்தும் ஃபலக்கும் ருஊசு அம்வாலிக்கும் லா தல்லிமூன வலா துல்லமூன். அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய தூதரிடமிருந்தும் போர் பிரகடனத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் செல்வங்களில் மூலதனம் உங்களுக்கே உரியது, நீங்கள் அநீதி இழைக்கப்படவும் மாட்டீர்கள், நீங்கள் அநியாயம் செய்யவும் கூடாது என்று வசனத்தை அழகாக சொல்வார். இந்த வார்த்தையை நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் போர் பிரகடனம் செய்வதை கொண்டு அந்த வட்டி வந்து எந்த பாவத்தை ஏற்படுத்துகின்றது? அல்லாஹ்விடத்தில் நாம் போர் செய்ய முடியுமா? போர் செய்ய முடியாது. அல்லாஹ் சின்னதாக ஒரு கோபப்பட்டால் நம் மனிதன் தாங்க மாட்டான், நம்மால் தாங்க முடியாது என்று இருக்கும் பொழுது அல்லாஹ் எப்படி நாம போர் செய்ய முடியும்? அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்றான், நீங்க வட்டி பாவம் செய்றீங்களா, வட்டி பொருட்கள் வாங்க வச்சிருக்கீங்களா, அப்படியானால் என்னிடம் நீங்கள் போர் செய்வதற்கு தயாராகி விட்டீர்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் அருமையான முறையில் சொல்லி காட்டுகிறார்.
எனவே இந்த பாவத்திலிருந்து நாம் என்ன செய்யும் விடுபட்டிருக்க வேண்டும். அது வட்டியின் மூலமாகவும் சம்பாதிக்கக்கூடாது. அந்த சம்பாத்தியம் தேவையில்லை. ஏன்னா மறுமையை அவர்கள் சாட்சி சொல்லும். அது மாத்திரமல்ல, ஹராமான முறையிலே சம்பாதிக்கக்கூடியவர்கள் சாபத்திற்குரியவர், அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர் என்றும் வருகின்றது. அடிக்கடி நம்ம ஓதக்கூடிய சூறா அம்மதி சூறா வரக்கூடிய சூறா வத்தமாய் வத்தாரிக்கு வமா அத்ராக மத்தாரிக்கு அந்நஜிபு தாக்கிபு இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபில் ஃபயன்துருல் இன்சானு மிம்மா குலிக் குலிக மின் மாயின் தாஃபிக். அளவு நிலுவையில் குறைவு செய்வோருக்கு கேடுதான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றார். அளவு நிலுவையில் என்ன செய்யக்கூடாது? மோசடி செய்யக்கூடாது. அவர்கள் மக்களும் அளந்து வாங்கும் போது நிறைவாக வாங்கிக் கொள்கின்றனர். மக்களுக்கு அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து விடுகின்றனர். மகத்தான அந்த நாளில் அவர்கள் உயிர்ப்பிக்கப்பட உள்ளனர் என்பதை எண்ணி பார்க்க வேண்டாமா என்று கேள்வியும் அல்லாஹ் இங்கு எழுப்புகிறார். அந்த நாளில் அகிலத்தின் அல்லாஹ் முன்னால் மனிதர்கள் அனைவரும் நிற்பார்கள் என்றும் இந்த வசனத்தை அல்லாஹ் அருமையான சொல்கிறார். பொதுவாகவே அல்லாஹ் ஒரு கேள்வியை எழுப்பிவிட்டார் என்று சொன்னால் அதற்கு மனிதர்கள் பதில் சொல்லணும். அப்பதான் வேண்டாமா, நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா, எண்ணி பார்க்க வேண்டாமா, நீ பல இடங்கள்ல அல்லாஹ் பல கேள்வி எழுப்புவான். அது மாதிரி இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா கேள்வி எழுப்புகிறான். இந்த சம்பா இந்த மாதிரி தவறான அளவு நிலுவைகளை மோசடி செய்து நீங்கள் பொருளாதாரத்தை திரட்டினால் மறுமையிலே எங்கள் நஷ்டவாளி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா என்ற கேள்வியையும் அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே அழகாக சொல்லி காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, ஹராமான வழியிலே சம்பாத்தியம் செய்தால் அவருக்கு நரகம் என்றும் அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. முஸ்லிம் எழுநூத்தி பதினெட்டாவது ஹதீஸில் வருகின்றது. அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்தாங்க அந்த ஹதீஸை. என்ன? மனுக்கு தத்த ஹத்தம் முஸ்லிமின் பியமீனிஹி ஃபக்கத் அௌஜபல்லாஹு நாரன் வ ஹர்ரம அலைஹி ஜன்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யார் தன்னுடைய சத்தியத்தின் மூலமாக ஒரு முஸ்லிமின் பொருளை அநியாயமாக எடுக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி நரகத்தை அதிலே நுழையச் செய்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லியிருப்பது நம்மை சிந்திக்க செய்கின்றது. அருமையானவர்களே, நாம் இந்த வார ஜும்மாவிலே பேசிய குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள் இவைகளை நாம் சிந்தித்து ஹலாலான முறையிலே நாம் சம்பாதிக்க வேண்டும். தவறான முறையிலே பொருளை திரட்டுவதால் நாம் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் அவனின் அருளை விட்டும் நாம் தூரமானவர்களாக மாறி நரகவாசிகளாக நாம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே பொருளாதாரத்தை அல்லாஹ் தாலா எந்தெந்த வகையிலே அனுமதித்திருக்கிறானோ அந்தந்த வகையிலே நாம் பொருளாதாரத்தை பேச வேண்டும். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் புரிவானாக. வாஹி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.